சென்னை ஆலந்தூர் AJS நிதி மேல்நிலைப் பள்ளியில் பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்களை அமைச்சர்கள் அன்பில் மகேஷ், தாமோ அன்பரசன் ஆகியோர் வழங்கி வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சுரேஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சுரேஷ், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் வினிதா. சென்னை ஆலந்தூர் AGS நிதி மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி கல்வித்துறையின் சார்பில் மாணவர்களுக்கு பாட நோட்டு புத்தகங்கள் வழங்கும் விழாவில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் மற்றும் ஊரக தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பாட நோட்டு புத்தகங்களை வழங்கி வருகிறார்கள். மேலும் பள்ளி வளாகத்தில் தொடங்கப்பட்டுள்ள ஆதார் பதிவு மற்றும் அஞ்சலக வங்கி கணக்கு எண் தொடங்கும் சிறப்பு முகாம் தொடங்கி வைத்தார்கள். இந்நிகழ்ச்சியில் தமிழக பள்ளி கல்வித்துறை இயக்குநர் அறிவொளி மற்றும் பள்ளி கல்வித்துறை செயலாளர் குமரகுரு உள்ளிட்டோர் பள்ளிக்கல்வித்துறை அதிகாரி ஆகியோர் கலந்து கொண்டனர். பள்ளி மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் பாட நோட்டு புத்தகங்களை வழங்கினார்கள். மேலும் இந்தியாவில் எங்கும் இல்லாத அளவிற்கு தமிழ்நாட்டில் இதுவரை 1,57,000 கோடி கோடி ரூபாய்க்கு பள்ளிக் கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மாணவர்களின் மனநிலை மற்றும் உடல்நிலையும் ஆசிரியர்களும் பெற்றோரும் கவனம் செலுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். மாணவர்கள் படிப்பு மட்டுமில்லாமல் விளையாட்டுத் துறையில மாணவர்களும் நன்றாக செயல்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்தார்கள். வினிதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.